அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தங்க விலை சரிஞ்சிருக்கு நண்பர்களே. பெரிய லெவலில் சரியில்லை, ஓரளவுக்கு சரிஞ்சிருக்கு. வாங்க அதை பற்றி பார்த்தலாம். இந்த தொழிற்சாலைகள் எல்லாம் பயன்பாட்டிற்காக வெள்ளியை அதிக அளவில் வாங்கி குவிக்கிறாங்க நண்பர்களே. அதனாலதான் வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா இரட்டை சதம் அடிச்சிருக்கு நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் இந்த சீனா பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான இறக்குமதியை குறைச்சிட்டாங்க நண்பர்களே. அப்பதான் அந்த ஊர்ல இருக்க இன்வெஸ்டர் மற்றும் அந்த ஊர் மக்கள்லாம் தங்கத்தை அப்பதான் அதிகமாக வாங்கி குவிப்பாங்கன்னு இறக்குமதி வரியை வேற குறைச்சி வச்சுட்டாங்க. இதனால தங்கத்தை அதிகமாக சீனாவிலையும் வாங்குறதுனால தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு நண்பர்களே. இந்த நிலையில தான் தங்க விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. வாங்க நண்பர்களே, குறைஞ்ச தங்கம் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் மேலும் சரியுமா அதிகரிக்குமா அப்படிங்கிற தகவலை முதற்கொண்டு சொல்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. தங்கம் சரிஞ்சா உங்களுக்கு வாங்குறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி எனக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 199 ரூபாய். 8 கிராமா வாங்கினீங்கன்னா 1592 ரூபாய். 10 கிராமா வாங்கினீங்கன்னா 1990 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 19,900 ரூபாய். 1000 கிராம் அதாவது 1 கிலோ பார் வெள்ளி பார்த்தீங்கன்னா 1,99,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு 1 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வெள்ளியின் விலை இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நேற்று ஒரு கிலோவுக்கு 1000 ரூபாய் சரிஞ்சது, அதே 1000 ரூபாய் இன்னைக்கு மறுபடியும் அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. வாங்க சுத்த தங்கமான 24 கேரட் இன்னைக்கு குறைஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத அடுத்து பார்த்தலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்தலாம். இதில் 1 கிராம் வாங்கினீங்கன்னா 13,091 ரூபாய். 8 கிராம் அதாவது ஒரு சவரனோட விலை 1,04,728 ரூபாய். 10 கிராமாக வாங்கினீங்கன்னா 1,30,910 ரூபாய். 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 13,09,100 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா ஒரு கிராமுக்கு 44 ரூபாய் தான் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. நேற்று விலையை விட சவரன் கம்பேர் பண்ணீங்கன்னா நேற்றை விட இன்னைக்கு ஒரு 352 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்தலாம். இதுல 1 கிராம் கரெக்டாக 12,000 ரூபாய் நண்பர்களே. இதுல 8 கிராம் வாங்கினீங்கன்னா கரெக்டாக 96,000 ரூபாய். போன மாசத்துல 97,000 ரூபாய்க்கு மேல தாண்டி போயிட்டு இருந்தது நண்பர்களே. இந்த மாசம் ஆரம்பத்துல கொஞ்சம் சரிஞ்சாலும் மறுபடியும் இந்த மாசம் போக போக மறுபடியும் அதிகரிச்சு 96,000 ரூபாய் பக்கமா மறுபடியும் வந்துருச்சு நண்பர்களே. இது ஜனவரி மாசம் பொங்கலுக்குள்ள கண்டிப்பா 1 லட்ச ரூபாய் தொற்றும் பொருளாதார நிபுணர்கள்லாம் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இதுல 10 கிராமா வாங்கினீங்கன்னா 1,20,000 ரூபாய். 100 கிராமா வாங்கினீங்கன்னா கரெக்டாக 12 லட்ச ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு ஒரு 40 ரூபாய் தான் நண்பர்களே சரிஞ்சிருக்கு. நேற்று விலையை விட இன்னைக்கு சவரன்ல கம்பேர் பண்ணீங்கன்னா ஒரு 320 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த தங்கம் மேலும் அதிகரிக்குமா இல்ல சரியுமா அப்படிங்கிறத பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமது ரிசர்வ் வங்கியில எப்படி குறிப்பிட்ட மாதங்களுக்கு ஒரு முறை கூடு ரெப்டோ வட்டி விகிதத்தை முடிவு செய்யறாங்களோ அதே போலதான் நண்பர்களே அமெரிக்கால பெடரல் வங்கியும் தங்கள் வட்டி விகிதத்தை குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு முறை மாற்றி அமைக்கும்.
இந்த வட்டி விகிதத்தை முடிவு செய்யும் கூட்டம் அமெரிக்காவில் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது நண்பர்களே. அதாவது வட்டி விகிதம் நாளைக்கு தான் நண்பர்களே என்ன வட்டி அப்படிங்கிறத தெரிவிப்பாங்க. அதற்கு பிறகுதான் தங்கம் விலை எப்படி இருக்கும் என்பது தெரிய வரும். இதன் காரணமாக தான் தங்கம் விலை பெரிய லெவலுக்கு ஏறாமையும் இறங்காமையும் இருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையா பார்த்த உங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். பொருளாதார நிபுணர்களும் இதை தான் சொல்றாங்க. தொடர்ந்து ஏறுது இறங்குது மாறி மாறி போயிட்டு இருக்கு. பெரிய லெவலில் அதிகரிக்கல. அமெரிக்காவில் நடக்கக்கூடிய இந்த கூட்டத்துல தான் வட்டி முடிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் தங்கம் விலை அதிகரிக்குதா குறையுதான் தெரியும் நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க. உங்களுக்கு அப்பதான் நண்பர்கள் நோட்டிபிகேஷன் வரும், தங்கம் வாங்குறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நண்பர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.